அற்புதங்கள் செய்திடும் பாத்திமா தாயே, உன் அடைக்கலம் தேடி வந்தோம் ஆதரிப்பாயே. என் நினைவிலும் நீயே, என் வாழ்விலும் நீயே.
நீங்காத துணையாக வருவாயம்மா.
என் நிலையறிந்து உன் அருளை தருவாயம்மா.
வாழ்க வாழ்க மரியே, எம்மை வாழ வைக்கும் தாயே. வாழ்க வாழ்க மரியே, எம்மை வாழ வைக்கும் தாயே.
பாண்டி கடலூர் உயர்மறை மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டம் சிறுப்பாக்கம் புனித பாத்திமா அன்னை ஆலயத்தில் வருகின்ற 11ஆம் தேதி முதல் தேதி 2025 காலை 9 மணிக்கு பொங்கல் விழா சிறப்பு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து சமத்துவ பொங்கல் விளையாட்டுப் போட்டிகள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. குடும்பமாய் வாருங்கள், இறையாசி ஆசிரியர் பெற்றுச் செல்லுங்கள். அன்பில் விருந்து வழங்கப்படும் என அன்புடன் அழைக்கும் பங்குத்தந்தை மார்ட்டின் OM.